என்ன சொல்லுதியா? சரி, தீபாவளிக்கு அது லைவ் போடலாம் பார்த்தா தீபாவளிக்கு லைவ் போட முடியல. நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வேலைக்கு போனோம், அப்படியே இதாகிட்டு படம் பார்க்க போகலான்னு பார்த்தா படமும் பார்க்க போக முடியல. எல்லாமே என்ன என்னாச்சு, லாக் ஆகி போச்சு. அதுக்கு தான் தீபாவளி வெறும் வாளி ஆகி போச்சு. ஊருக்குள்ள வேறு என்னாச்சு, ஏகப்பட்ட பஞ்சாயத்து. சரி, அந்த பஞ்சாயத்து சொல்ல முடியல. என்ன செய்ய, இன்னும் ஒருத்தரையும் காணோம், எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையா. இதுக்கு தான் இவ்வளோ நேரத்துக்கு லைவ் போடக்கூடாதுங்கிறது. டேய் டேய், எப்பட்றா எப்பட்றா உங்களுக்கெல்லாம் தெரியுது? ஸ்பாட்டுக்கே வந்துடுதேடா. எந்த ஊர் உனக்கு? ஈரோடு தானே? வணக்கத்தில் வரேன், வணக்கத்தில் வரேன். என்ன செய்யணும்னு தெரியல. இருக்கேன், எப்படியோ இருக்கேன் தலைவரே. அது தீபாவளி ஒரு வெறுமாளி ஆகிப்போச்சு. அது வெளியே சொல்ல முடியாமல் ஆகிட்டு. நான் இருங்க சொல்லுதேன், ஸ்டாண்டை மாட்டிக்கிடுதேன். வழியால் ஏகப்பட்ட பிரச்சனை தலைவரே. வெயில் வேறு வெக்க, வீட்டுக்குள்ளே இருந்தால் வெக்கடிக்கு, வெளியே போனால் குளிருது. இராணுவத்துக்கு ஆமாம் ஆமாம், இராணுவத்தில் இப்போ லேட்டஸ்ட்டாக சேர்ந்துருக்கேன். இப்போ நான் இராணுவத்தில் ஒரு புது படம் ஒன்று உண்டு பண்ணியிருக்காங்க. நடிகர் நடிகைகள் இராணுவ படை அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் நம்ம ஒரு சின்ன ஒரு சின்ன ரோலாக போயிருக்கோம். அதில் மெயினாக என்ன தெரியுமா, நம்ம அர்ஜுன் சார் தான் அதில் தளபதி. யோ, தீபாவளிக்கு எடுத்து ட்ரெஸ்ஸியா நல்லா இருக்குல்ல, ராணுவ ட்ரெஸ் மாதிரி இருக்குல்லண்ணே. இந்த பேண்ட்டும் வச்சுருக்கேன், டவுசரும் அப்படி தான் போட்டிருக்கேன். இது ரொம்ப பிடிக்கும். அதனால் சைஸே கொஞ்சம் பெ கொஞ்சம் பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கேன். என்ன இப்படி நின்று போச்சு நம்ம லைவு? நம்ம லைவே நாசமாக போச்சு தலைவரே. என்னச்சின்னு தெரியல போங்க. அப்படி தான் போல இருப்பா. கொளுத்து கொளுத்தும் கொளுத்தும் போது வெளியே வெக்கையாக இருக்குது வீட்டுக்குள்ளே. ஆனால் வெ வெளில காமாக இருக்குது, அப்படியே புழுங்குது, இமிசியாக இருக்குது தலைவரே. ஏசியை போடுங்க, கொஞ்சம் நேரம் போடுங்க. வெளியில் சொன்ன மாதிரி ரொம்ப ஹீட்டாக இருக்கும் போல இருக்கு, வீட்டுக்குள்ளே ரொம்ப வெக்க புழுங்குது. கொஞ்சம் ஏசியை போட்டு விடும், கொஞ்சம் சில்லுன்னு இருப்போம். அப் ஐயோ, கதவை வேறு திறந்து வச்சுருக்கேனே.
இப்போ கொஞ்சம் கம்மன் இருக்கும். என்ன சொல்லுது? வேறு என்ன வேலை என்ன வேலை நடக்கு? அவர் கொழுப்பு. ஓ, ஐடியா மாற்றியா என்னாச்சுன்னு தெரியல. நம்ம ஆட்கள் நிறைய பேர் ஆளுக்கான தீபாவளி பட்டாசு கம்பி மத்தாப்பு சங்கு சக்கரம் வெடிச்சாச்சுங்களா. நம்ம இதுக்கு நம்ம வந்து அண்ணன் சின்ன பிள்ளை வேற பூரம் பசங்கிட்ட கொடுத்தாச்சு. தம்பி பிள்ளை அண்ணன் பிள்ளைகிட்ட பூரா கொடுத்தாச்சு. பூரம் போடுறா வெளியே போடுறா அப்படின்னு கொடுத்துட்டோம். நமக்கு எதுக்கு என்ன சொல்லுது என்னன்னு தெரியல. நம்ம லைவ் சாணி மாதிரி சப்புன்னு கிடக்கு. அப்போ நம்ம லைவை மெனக்கிட்டு போடணும், அப்படி தானே போடுதோம். லைவை போட்டு கலக்குதோம், மிரட்டு மிரட்டு மிரட்டுதோம். இல்லை படம் பைசன் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்காங்க. இன்னும் போய் பார்க்கல, பார்க்கணும் போய். நீங்களாம் பார்த்தீங்களா நான் தெரியல. எல்லோரும் இன்றைக்கி வேலைக்கு போயிட்டாங்க. அப்படி தான் போல இருக்கா, எல்லோரும் வேலைக்கு போயிட்டாங்க போல இருக்கு. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட குரூப்பு ஒன்று இருக்குமே யூடியூப்பில். அப்புறம் தான் ஒருத்தரும் காணுமே. சே, நம்ம லைவ் ரொம்ப சாணி போடுது. தலைவரே இப்போ தான் வந்தீங்க, வெயிட் பண்ணுங்க வருவாங்க. பார்ப்போம் வராங்களான்னு பார்ப்போம். மணி அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போட்டாச்சு தலைவரே. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுது? என்ன போட்டு பேச்சு நீங்கள்? சே, சரி விடுங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம். என்ன சொல்லுதியா? அது ஐடியில் என்னதையா வச்சுக்க முதல்ல ஐடி பேரை மாற்றியா? சி, இது பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. வெளியில் ஏதோ பைக் சவுண்டு கேட்கு, நம்மளை தேடி ஏதோ ஆள் வராங்களான்னு தெரில. வணக்கம்டா வணக்கம்டா பிரியமாடா, வா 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 வா. என்னன்னே தெரியல, திடீர்னு லைவ் போடுமேன்ட்டு போட்டேன். போனோம்னா ஒரு வேலையும் ஆளை காணோம், எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. அப்படியே நின்று போச்சு நம்ம லைவு. ஆறு நிமிஷத்துக்கு மேலே ஓடிட்டு சாணி போடுது தன்னால் லைவு.
கண்ணு மாமா எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா. சாப்பிட்டுட்டு தான் அப்படியே லைவ் போடுவேன். மத்தியானம் நீ சாப்பிடல, மத்தியானம் ஒரு ஒரு மணி ஒன்றரைக்கு தான் சாப்பிடுவோம். இப்போ ஊரில் இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன். நீ எப்படி இருக்க? தீபாவளி எப்படி உனக்கு போச்சு? ஏன்னா நமக்கு தீபாவளி அப்படியே போச்சு, ஒரு மிடிலாகவே போச்சுன்னு வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் வரல. ஆமாம், எப்படி நான் அது எப்படி செட் பண்ணுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஜெனிதா, ஜெனி ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படி தான் போலுக்குடா. அதை எப்படி செட் பண்ணுன்னு தெரியலடா பிரேம. சரி இரு பார்ப்போம். ஜெனி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கான்னா நான் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோமா, காலையில் சாப்பிட்டாச்சு, மத்தியானம் இனிமே தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சாப்பிடுங்க. ஓ நல்லா இருக்கேன். நல்லா இருக்கல. யார் அவரு? மஞ்சு, மஞ்சுநானந்தா. வாங்க, வணக்கம் வணக்கம். மாமா என் அப்பா தவறி விட்டார், இருபத்தஞ்சு நாள் ஆச்சு மாமா, அதனால தான் எனக்கு தீபாவளிக்கு இல்லை. ஓ சாரிடா சாரிடா சாரிடா, ஓகேடா ஓகேடா ஓகேடா. என்னாச்சு? இனிமே நார்மல் தானே, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். சரிடா சரிடா. ஜெனி ஓகேண்ணா பாய். என்ன வந்தவொடனே இந்த பிள்ளை உடனே போய் போச்சு. சரிம்மா நீ போயிட்டு வா. அழகாக பேச நினச்சேன், அந்த பிள்ளை ஒன்றும் பேசலையே, பாதியில் ஓடி போச்சு. தமிழ்நாடு அப்படிங்க மஞ்சு. தமிழ்நாடுனா உன் கண்ணு அழகுக்கு தான் கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா? நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா. ஐயா தமிழ்நாடு மஞ்சுநானந்தா, எந்த ஊர் சாமியார்? ஆமாம் ட்ரெஸ்ஸு சூப்பர். டேய் ஆமாடா, தீபாவளிக்கு வந்து ஒரு மூணு நாலு ட்ரெஸ் வந்துச்சு. நாலு ட்ரெஸ் வந்ததில் ஒரு ட்ரெஸ்ஸை ஒரு பெரிய ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டேன். விஜய் மூவி சாங் பாட்டு, எனக்கு விஜய் மூவி சாங்ஸ் எதுன்னு சொல்லுங்கள் மஞ்சு.
எனக்கு பாட்டு படிக்கிறது, நான் சும்மா படிச்சுக்கிட்டு இருக்கேன் லைவுக்காண்டி. ஹாய் மாமா வாங்க. அவர் யார்? செல்லக்குட்டி சூர்யா. உன் தம்பி வணக்கம் தம்பி. எந்த ஊர் தம்பி? பெங்களூர். ஓ, நீங்கள் பெங்களூரா? ரொம்ப மகிழ்ச்சி மாமா. நான் தான் தங்கப்பிள்ளை. டேய் நீ தானாடா? ஓகேடா ஓகேடா. சாப்பிட்டேன்டா சாப்பிட்டேன்டா சாப்பிட்டேன். காலையில் சாப்பிட்டாச்சு. காலையில் ஒரே ஒரு தோசை சாத்தூரில் போய் சாப்பிட்டோம். ஒரு தோசையை சாப்பிட்டு. ஹாய் தங்கப்பிள்ளை சூர்யா, எப்படி மாமா இருக்கேன்? நல்லா இருக்கேன்டா நல்லா இருக்கேன்டா நல்லா இருக்கேன்டா. இந்த இருக்கிற தீபாவளி வெறும் வாளி ஆகிப்போச்சு. அப்படியே சுற்றிட்டு அழைச்சி எல்லாம் போச்சு. ஹாய் காமெடி ப்ரோ அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. தீபாவளி அப்படியே போச்சுடா செல்லக்குட்டி, அது அப்படியே போச்சு. லைவ் அப்படியே படுத்து போச்சுடா. நான் மாமா அமரன் டூ நடிக்கிற மிலிட்ரி ஷர்ட்டு போட்டிருக்கீங்க. இல்லைடா, தீபாவளிக்கு கிடச்சிச்சுடா அந்த ஷர்ட்டு. சூர்யா எங்கே மாமா இருக்க? நான் ஊரில் இருக்கேன்டா. ஒரு இலவும் ஆக மாட்டேங்கடா, கடுப்பாக இருக்குடா. என்ன செய்யன்னு தெரியல. அப்படியே ஒன்றும் வேலையும் இல்லை, சூட்டும் இல்லை. ஆமாடா ஆமாடா, தீபாவளி சட்டை தான்டா இது. தீபாவளி சட்டை இன்றைக்கி தான் போட்டேன். ரெண்டு மூணு நாலு சட்டை வந்துச்சு. ஒரு சட்டை ஒரு பெரிய ஆளுக்கு ஒன்று கொடுத்தேன். ஹேர் ஸ்டைல் சூப்பர் மாமா. அதையும் இவனை தாண்டா வெட்டி கொடுத்தானோடா, அப்படி வெட்டு இப்படி வெட்டுன்னு முடியலாத நேரத்தில். விவசாயம் வேலை இப்போதைக்கு த கரண்ட் இன்னும் வரலடா. வந்ததுக்கப்புறம் தான் பார்க்கணும். கரண்ட் இன்னும் கொடுக்கல. மழை பெய்யுது, அதனால் தென்னங்கண்ணெலாம் தப்பிச்சுட்டு. வா வா பக்கம் வா, டங் சக்குன்னு டின் சக்குன்னு. ஓஹோஹோ மனிதர்களே, என்ன மாமா வெடி வெடிச்சிங்க? வெடியே போகலடா. நான் சின்ன புள்ளிட்ட கொடுத்துட்டேன். அப்புறம் நம்ம இங்கே என்ன வெடி போடுறது? இது என்னடா கேஷு டேக் கேஷ் டேக் போட்டு ரெண்டு மூணு கேஷ் டேக் போட்டு மூணு ஒன்று அப்படின்னு நிறையா வந்துக்கிட்டே இருக்குது.
வெடி வச்சு போலீஸ் வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு. டேய், வெடி வெடிச்சு போலீஸ் வந்து பிரச்சனை வந்துட்டா. அப்போ வெடி யார் வீட்டுக்குள்ளே போட்ட? அட கிறுக்கு பேல. சூர்யா, லட்சுமி அக்கா நல்லா இருக்காங்களா? ஓ, லட்சுமி அக்கா நல்லா இருக்காங்களாப்பா? ம், நல்லா இருக்காங்க காமெடி ப்ரோ. கண்ணா லட்டு திங்க ஆசையா? Hi, long time miss brother. Definitely ரொம்ப நாள் ஆச்சு மறுபடியும் லைவ் போட்டிருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வர வர ரொம்ப அழகாயிட்டு போயிருக்கிறேன்ப்பா. யார் அது? யோ வேல்முருகன், என்னையா நீ ஒன்று திடீர்னு இப்படி சொல்லி போடுதா? நான் ஒரு கழுதை கூட நம்மளை பார்க்க மாட்டேங்குது, கழுதை கூட திரும்பி பார்க்க மாட்டேங்குது நம்மளை. இதில் வேறு அழகாக இருக்கான். நான் என் மோரை பார்க்க அழகாக தெரியுது. எல்லாம் சும்மா இருக்கியா? நானா? யோ சும்மா இருயா நீ வேல்முருகன். எந்த ஊர் வேல்முருகனுக்கு? ஹாய் அசார் ப்ரோ. அது யார் அசாரு? பேசாமல் லைவ் கட் பண்ணிட்டானா? அப்பாடா. ம், இது நல்லா இருக்குடா, படுத்து தூங்கலாம்டா. லைவ் போட்டு ஒரு பிரச்சனை இல்லைடா, போடா. ஏ அப்பா, என்னம்மா சொல்லியிருக்கானே? எங்கே சரியா ராக்கெட்டு வச்சேன். சரி, அது நேராக போகாமல் சைடு போய் கூரை வீட்டில் பற்றி எரிஞ்சு நாங்கள் ஓடிட்டோம். ஆமாம், அப்புறம் ஆம்புலன்ஸு போலீஸ் வந்தாங்க. யார் வெடி வெடித்தாங்க? அப்போ நாங்கள் தான் பண்ணோன்னு சொன்னேன். கூப்பிட்டு போய் ஆடா படுவாய் பிள்ளை, மாட்டிக்கிட்டியேடா. குத்து குத்துலாம் குத்திருப்பாங்க போலீஸு.
இன்னும் கொஞ்சம் வே வேலை இருக்குது. அப்புறமா பார்ப்போம்டா. பாய்.